இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் பத்தில் அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தராக நியமிக்கப்பட்ட வேல்ராஜின் பதவிக்காலம் நாளையுடன் நிறைவடைகிறது. பதவிக்காலம் நீட்டிக்கப்படாததால் நாளையுடன் அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் பணியிடம் காலியாகிறது. ஆம்ஸ்ட்ராங் கொலை தொடர்பாக பாஜக வழக்கறிஞர் பால் கனகராஜிடம் ஆறு மணி நேரத்திற்கு மேல் விசாரணை நடைபெற்றது. காலை பதினோரு மணிக்கு ஆஜரான பாஜக வழக்கறிஞர் பால் கனகராஜிடம் மாலை ஐந்து மணி கடந்து விசாரணை தொடர்கிறது. நீலகிரி ஊட்டியில் நடைபெற்ற படப்பிடிப்பின் பொழுது நடிகர் சூர்யாவுக்கு தலையில் காயம் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் உருவாகும் சூர்யாவின் நாற்பத்தி நான்காவது படத்தின் சண்டை காட்சியின் பொழுது காயம் ஏற்பட்டதாகவும் அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டதாகவும் அதைத் தொடர்ந்து அவர் சென்னை சென்றதாகவும் கூறப்படுகிறது. ஒலிம்பிக் துப்பாக்கி சுடுதலில் இரண்டு வெண்கல பதக்கங்கள் வென்ற மனுபாக்கர் நாடாளுமன்ற வளாகத்தில் எம்பி ராகுல் காந்தியை சந்தித்து வாழ்த்து பெற்றார். வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளை மேற்கொள்ள மாநில தேர்தல் ஆணையத்திற்கு இந்திய தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. வரைவு வாக்காளர் பட்டியல் தயாரிப்பது தொடர்பான பணிகளை ஆகஸ்ட் இருபது முதல் அக்டோபர் இருபத்தி எட்டு வரை மேற்கொள்ள வேண்டும் எனவும் வரைவு வாக்காளர் பட்டியலை அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெளியிட வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத்துக்கு வெள்ளிப் பதக்கம் வழங்க வேண்டும் என முன்னாள் கிரிக்கெட் வீரர் சச்சின் கோரிக்கை விடுத்துள்ளார். கள்ளக்குறிச்சி கச்சிராயப்பாளையம் அருகே மின் இணைப்பு தர ரூபாய் பதினைந்தாயிரம் லஞ்சம் பெற்ற வணிக உதவியாளர் வெங்கடேசன் கைது செய்யப்பட்டார். அம்மாப்பேட்டையைச் சேர்ந்த ஷியாம் என்பவரிடம் லஞ்சம் வாங்கிய போது வெங்கடேசனை கைது செய்தது லஞ்ச ஒழிப்பு போலீஸ். பள்ளிக்கூடத்தில் நடப்பது போல மாநிலங்களவையை நடத்துவதாக கடுமையாக விமர்சித்தார் ஜெயா பச்சன். ஜெயா பச்சனின் பேச்சில் குறுக்கிட்ட ஜெகதீப் தங்கர் அவரை இருக்கையில் அமருமாறு உத்தரவிட்டார். ஜெயா பச்சன் பிரபலமானவராக இருக்கலாம், ஆனால் அவையின் ஒழுங்குமுறைகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஜெகதீப் தங்கர் கூறினார். மாநிலங்களவையின் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தொடர்ந்து அவமதிக்கப்படுவதாக காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. அவையிலிருந்து வெளிநடப்பு செய்த பின் காங்கிரஸ் செய்தி தொடர்பாளரும் எம்பியுமான ஜெயராம் ரமேஷ் பேட்டியளித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரலில் பட்டப்படிப்பை முடித்த மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்க திமுக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமன தேர்வுக்குழு அமைப்பதை காரணம் காட்டி பட்டப்படிப்பு சான்றிதழ் வழங்காதது வேதனை அளிப்பதாக எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார்.